Kaizen Master நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, குடும்ப தலைவிக்கு மாதாந்திர உரிமை தொகை ஆயிரம் ரூபா அப்படிங்கிற அந்த திட்டம் தான் வந்து திமுகவிலேயே முக்கியமான திட்டமாக கருதப்படுது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் வருமானம் தரக்கூடியது, அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருக்க போறாங்க, அறுபதாயிரம் ரூபா நமக்கு கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புல மக்களுடைய எதிர்பார்ப்பு மேலும் கூடிக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் எப்போ கொடுப்பாங்க, யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க, நமக்கு கிடைக்குமா, அந்த பட்டியலில் நம்ம இருக்கோமா அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருந்துகிட்டு பரபரப்பாக இருந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இது குறித்து ஸ்டாலின் அவர்களின் அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத அவருடைய வாயிலாகவே இதை சொல்றது அப்படிங்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடும்ப அட்டை வைத்திருக்கிற எல்லாருமே வந்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு, அது ஆதார் கார்டோடு இணைச்சிருக்கிற பேங்க் அக்கௌண்ட் இருந்ததுன்னா போதும். இது பிஎம் கிசான் எப்படி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி மாதம் மாதம் இது வர்றதுக்கு தயாராகிட்டு இருக்குது. ஜூலை மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து இந்த உரிமை தொகை தரத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. சரி, இது குறித்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் பேசலாம்.
மகளிருக்காக அற்புதமான ஒரு திட்டத்தை அறிவிக்க போறேன். தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்க இருக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவர் தலைவிகள் குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கவிருக்கிறோம். ரேஷன் கடைகளில் உணவுப் பொருட்களை பெறும் அனைத்து குடும்பங்களும் இதனால் பயனடையும். இதனால ரேஷன் கடையில் உணவுப் பொருட்களை பெறக்கூடிய அனைத்து குடும்பங்களும் நிச்சயமாக பயனடையும்.
அதாவது அவர் சொல்லியிருக்கிறத பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ரேஷன் கடைகளில் உணவுப் பொருட்களை வாங்கும் அனைத்து குடும்பங்களும் இதனால் பயனடையும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் ஒன்றும் குழப்பம் இல்லை. நீங்கள் எல்லாருமே பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே பார்த்து வைங்க. உரிமை தொகை உங்களுக்கும் உண்டு. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you thank you for வாட்சிங்.